வணக்க நண்பர்களே, இது உங்கள் யாழ் பார்வை. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாளைக்கு வந்து தமிழ்நாட்டு இருக்கட்டும், இந்தியா முழுவதற்குமான நாடாளுமன்ற தேர்தல் நாளை நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் வந்து யார் வெற்றி பெறுவார்கள் என்று வார மாதம் 4ஆம் தேதி தான் தெரியும். ஆனால் பல இடங்களில் வந்து வாக்குச்சீட்டு இந்த வாக்குச்சீட்டின் மூலம் ஒரு நாளே எண்ணி முடித்து அடுத்த நாள் வந்து கூறிவிடுவார்கள், இந்த இவர் தான் நாட்டின் பிரதமர், நாட்டின் ஜனாதிபதி என்று. ஆனால் இந்தியாவில் மட்டும் ஒரு மாதம் கழித்து எண்ணி சொல்ல போகிறார்கள், ஏனென்று தெரியவில்லை. அதன் பல தில்லுமுள்ளு இருக்கலாம். ஒன்று வந்து வாக்கு மிஷினை மாற்றலாம், அல்லது வந்து அந்த இவிஎம் மிஷினை ஹேக் செய்து இப்போ ஆளும் கட்சியாக ஆளும் தரப்பாக இருக்கிற பிஜேபியாக இருக்கட்டும், பிஜேபி வந்து தங்களுக்கு சாதகமாக அதை மாற்றிக்கொள்ளலாம். தாங்கள் வெற்றி பல இடத்தில் வெற்றி பெற்றதாக அதை வெற்றி பெறுவதாக அந்த வாக்கு இயந்திரத்தில் ஹேக் செய்து அந்த இவிஎம் மிஷினை வந்து மாற்றியும் வைக்கலாம். இது இப்படி போய்க்க பல இடத்துல வந்து ஒவ்வொரு தேர்தல் முறையிலும் அந்த இவிஎம் மிஷினை வந்து ஆட்டோவிலும் ரயிலிலும் கொண்டு வந்து எங்கேயாவது கொடுக்கிறதாக இருக்கட்டும். அப்படி பொதுஜனங்கள் இந்தியாவின் வட மாநிலத்தில் அப்படி கொடுத்த காணொளிகள் கணக்க வெளிவந்திருக்கிறது. சரி, பார்ப்போம் யார் வெல்ல போகிறார்கள் என்று. இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வந்து முக்கியமாக வந்து பிஜேபி தேவையில்லை. ஏனென்றால் தமிழ்நாட்டு கல்வி பட்டியலை வந்து மாநில பட்டியலை இருந்த கல்வியை வந்து மத்திய பட்டியலுக்கு எடுத்து சென்றது பிஜேபி தான். இப்படி இருக்க காங்கிரஸும் பிஜேபி ஒரே நிலைப்பாடு தான் தமிழ்நாட்டுக்கு எப்போதும் செய்து வருகின்றார்கள். தமிழர்களுக்கு எந்த விதமான விடிவும் இவர்களால் வந்து கிடைக்காது. ஆகையால் பிஜேபிக்கும் காங்கிரசுக்கும் யாரும் வாக்கு செலுத்தாதீர்கள் என்று சொல்லலாம். அது உங்களோட முடிவு. தமிழ்நாட்டு மக்கள் யோசித்து முடிவெடுக்கணும். திமுகவோட காங்கிரஸ் வந்து கூட்டணியில் இருக்கு, இந்தியா கூட்டணி என்று சேர்ந்திருக்கணும். இந்த கூட்டணி வந்து பல காலமாக சேர்ந்திருந்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்கென்று எதுவும் செய்யாதவர்கள் இனி செய்ய போகிறார்களா? அடுத்த பிஜேபி கூட்டணி, அதிமுக கூட்டணி. இந்த கூட்டணி வந்து அதாவது தூத்துக்குடியில் ஒரு சம்பவம் நடக்க அது வந்து டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சு கொண்டேன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இந்த தலைமையில் வந்து போடுது. இப்படியான ஒரு தலைவர் தேவையா? அதாவது மக்களுக்கு என்ன நடக்கு, யாரு மக்களுக்கு தீமை செய்ய விளைந்தார்கள் என்று தேடி கம்பெனியை வந்து மூட இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த எடப்பாடி பழனிசாமியின் தேவையா தமிழ்நாட்டுக்கு? இல்லை தானே. திமுக இப்போ ஆட்சியில் இருக்கு. கடந்த 3 வருஷமாக என்ன செய்தார்கள்? கூடுதலாக வந்து தமிழ்நாட்டில் வந்து தற்போது வந்து என்னத்தை சொல்ல, ஒவ்வொரு பல பல பிரச்சனைகள், பல பல போராட்டங்கள் நடந்து வருகிறது. இவ்வாறான போராட்டம் நடந்து வரும் நிலையில வந்து ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இப்பவும் தேர்தல் வாக்குறுதியை வந்து கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அது நிறைவேற்றின பாடு இல்லை. ஏனென்றால் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து அந்த வாக்குறுதியே பார்த்து கொண்டு இருக்கட்டும் என்று அவர்களின் எண்ணம் போல் இருக்கிறது. ஆனால் வந்து தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் விழிச்சு கொள்ளணும். இப்போ வந்து 10 வருஷமா பிஜேபி மத்தியில் ஆண்டு வருது. அதிமுகவும் திமுகவும் வந்து தமிழ்நாட்டை வந்து மாறி மாறி ஆட்சி செய்கிறார்கள். ஏதாவது மாற்றம் வந்ததா என்று கேட்டால் இல்லை. இவர்கள் தனியே வந்து மக்களுக்கு வந்து துரோகம் செய்ததுதான் இருக்கு. தமிழ்நாட்டு மக்களை வந்து மாறி மாறி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் இந்த 2 பெரும் கட்சிகளும். அதோட வந்து இந்தியாவையே காங்கிரஸும் பிஜேபியும் ஏமாற்றி கொண்டிருக்கு. நாங்கள் படிக்க வந்து இந்தியா வந்து 3வது இடத்துல வல்லரசு, அதாவது உலகின் 3வது இடத்துல வல்லரசு நாடாக இருக்குன்னு படித்தோம். ஆனால் இப்போ வந்து அந்த வல்லரசு பட்டியலில் இந்தியா இருக்கோன்னு தெரியல. அப்படியான ஒரு கேவலமான ஆட்சியை வந்து பிஜேபி கொடுத்து கொண்டிருக்க மோடி அரசு. இப்படியான அரசுக்கு வந்து நீங்கள் வாக்கு செலுத்த போறீங்களா? தமிழ் அப்துல் கலாம் கண்ட கனவை வந்து சின்ன பின்னமாக்கி அடுத்த 50 வருஷம் பின்னாடி கொண்டு போறதுக்கு பிஜேபி தயாராக இருக்கு. அதே மாதிரி தான் இங்கே திமுகவும் அதிமுகவும் ஆண்டு தமிழ்நாட்டை வந்து 50 வருஷம் பின்னாடி கொண்டு போறதுக்கு தயாராக இருக்கு. மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். இனி வந்து புதிய ஒரு கட்சியை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த கட்சி எதென்று நீங்க பார்த்து முடிவு செய்ய வேண்டும். என்ன கேட்டால் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சிறப்பான ஆட்சி தரக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. குறிப்பாக சொல்ல போனால் அவர்களின் கொள்கை, மற்ற மண் சார்ந்த விடயம், மற்ற கலை கலாச்சாரம் சார்ந்த விடயம், மற்ற வந்து பசுமை திட்டங்கள், அதோட வந்து ஒரு மீத்தேன் வாயுவாக இருக்கட்டும், எரிவாயு, மீத்தேன் வாயு, எரிவாயு, இந்த இதுகள் வந்து இயற்கை மூலம் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது இயற்கை முறைப்படி பெற்றுக்கொள்ளலாம். ஏன் நிலத்தை தோண்டி கனிம வளங்களை வந்து குறைத்துக் கொள்வான், இயற்கை முறைப்படி செய்யலாம் தான் என்று அவர்களின் கொள்கை இருக்கு. மற்ற வந்து மலை சார்ந்த பிரதேசங்களை பாதுகாப்பது, வனங்களை பாதுகாப்பது போன்ற பெரும் கொள்கை கனவுகளோடு நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. தேர்தல் வாக்குறுதியில வந்து 2 பதவி வந்து ஒரு ஆள் வகிக்கிறேன்றால் அது வந்து தடை செய்யப்படும். அவர் வந்து ஒரு பதவியில தான் இருக்கலாம். அப்படி மற்ற பதவி போவதாக இருப்பதானால் அந்த பதவியை ராஜினாமா செய்துட்டு போக வேண்டும் என ஒரு ஆள் வந்து 2 பதவியில இருக்க முடியாது. நாடாளுமன்றத்திலையும் இருக்க இயலாது, சட்டமன்றத்திலையும் இருக்க இயலாது. அவர் வந்து ஒரு பதவியில தான் இருக்கலாம் என்று அவன் அறிக்கையில வந்து கூறியிருக்கிறார். இப்படி பல விஷயங்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அது சரியாக மக்களுக்கு சரியான ஒரு விடயமாகத்தான் இருக்கு. 13 வருஷங்களாக நாம் தமிழர் கட்சி வந்து மக்களுக்கு வந்து சரியான பாதைகளை வந்து காட்டிக் கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இளைஞர்களை வந்து அரசியல் வழிப்படுத்தி அவர்களின் சுய சிந்தனைக்கேற்ப எந்த கட்சி சிறந்த கட்சி என்று மாற்றிக்கொண்டு வருகிறார்கள். அமைப்பு மாற்றம், அடிப்படை அரசியல் மாற்றம் என்று சொல்லிக்கொண்டு சிறந்த கொள்கையை வச்சு கொண்டு வருகிறார்கள். வேட்பாளர்களை பற்றி சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சியில வந்து வைத்தியர்கள் இருக்கிறார்கள், ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், விவசாயி இருக்கிறார், சமூக போராளிகள் இருக்கிறார்கள், மற்ற வந்து பேராசிரியர்கள் இருக்கிறார்கள். இப்படி இவர்கள் எல்லாம் சிறந்த ஒரு ஆளுமைகளாக இங்கே நாம் தமிழர் கட்சியில இருக்கு. அதாவது தனி கட்சி தமிழ்நாட்டில் வந்து தனி ஒரே ஒரு கட்சி வந்து 40 தொகுதிகளிலும் வேட்பாளர்களை போட்டு களமிறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்லதொரு, அதாவது ஒரு தலைமைக்கு கீழே சிறப்பாக வந்து வழி நடந்து கொண்டிருக்கும் வேட்பாளர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். மக்களாகிய நீங்கள்லாம் புரிந்து கொண்டு தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் கட்சியை நாடாளுமன்றத்துக்கு நாம் தமிழர் கட்சியை அனுப்பினால் அவர்கள் மக்களுக்கானவர்களாக இருப்பார்கள். மக்களின் பிரச்சனைகளை அங்கு எடுத்துரைப்பார்கள், தீர்வுகளை வந்து பெற்றுத் தருவார்கள். ஆகையால வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து யோசிச்சு சரியான முடிவெடுக்கணும். நாம் தமிழரின் கட்சி சின்னம் வந்து மைக் சின்னம். இந்த மைக் சின்னத்தில் சரியாக வாக்களியுங்கள். நான் சொல்லிலும் நீங்க வந்து முடிவெடுக்க வேண்டும். சிறந்த கட்சிக்கு வந்து வாக்கு செலுத்த வேண்டும். அதோட வந்து பிஜேபி அண்ணாமலை, பிஜேபி பாஜக அண்ணாமலை வந்து கூறியிருந்தார், நாங்கள் வந்து பணப்பட்டுவாடாவே செய்ய மாட்டோம் என்று. ஆனால் பிஜேபியில வந்து பணப்பட்டுவாடா வந்து செய்திருக்கிறார்கள். அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் வெளிவந்திருக்கிறது. அண்ணாமலை தலைமையில வந்து அண்ணாமலை ஒரு பக்கம் சொல்லிவிட்டு மறுபக்கம் வந்து பணத்தை வந்து வாரி இறைக்கிற அளவுக்கு சென்று விட்டார்கள்.
ஒரு கட்டத்தில் வந்து ஒரு பரப்புரையில் வந்து அண்ணாமலையை கேட்கிறார்கள், நீட் தேர்வை ரத்து செய்வீர்களா என்று. தனது உயிர் போனாலும் நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டேன் என்று அண்ணாமலை கூறியிருக்கிறார். தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று கூறி பல போராட்டங்கள், பலர் வந்து அது கைதும் செய்யப்பட்டு சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் வந்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படாதுன்னு அண்ணாமலை கூறியிருக்கிறார். இது அண்ணாமலை வந்து யாருக்கானவர்? தமிழ்நாட்டிற்கானவர் அல்ல. அவர் வந்து மத்திய, அதாவது பிஜேபியின் கைக்கூலி. தமிழ்நாட்டுக்கு நல்லது கெட்டது என்று பிரித்து பார்க்க மாட்டார். தமிழ் மக்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு பிரித்து பார்க்க மாட்டார். ஆனால் அது வந்து மத்திய அரசு தந்து விட்டால் அதை எடுத்து இங்கே கொடுப்பார். அதுதான் அண்ணாமலையின் நோக்கம். மத்திய அரசு என்ன என்ன கெட்ட கொடுமையான நலத்திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை அண்ணாமலை இங்கே வந்து செயற்படுத்துவதற்கு தான் நிற்பார். அது மக்களுக்கானது, மக்களுக்கு உகந்ததல்ல, அதாவது மக்களுக்கு ஏற்றது அல்ல என்றாலும் அதை நிறைவேற்றக்கூடிய நிலையில தான் அண்ணாமலை ஒரு பிஜேபியின் கைக்கூலி தான் அண்ணாமலை. அவரை வந்து தேர்ந்தெடுத்தால் அவர் வந்து மக்களுக்கானவராக இருக்க மாட்டார், பிஜேபி மோடிக்கானவராகத்தான் இருப்பார். ஸோ மக்கள் ஆகையால் மக்கள் வந்து யோசித்து சரியான முடிவெடுக்க வேண்டும். எனது எண்ணம், நாம் தமிழர் தமிழ்நாட்டிற்கு வந்த சிறந்த ஒரு ஆளுமைகளை வந்து தமிழ்நாட்டு மக்கள் பெற்றுக்கொள்வார்கள். சிறந்த ஒரு ஆட்சி முறையை வந்து தமிழ்நாட்டு மக்கள் பெற்றுக்கொள்வார்கள் என கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.